Bigg Boss season nine Tamil. நான் ஜாக்கி சேகர், ஜாக்கி டிவிக்காக நம்மோடு இணைந்து ஒடியன் வளாகத்திலிருந்து பேச வந்திருக்கிறார்.
Voice over signing in.
இது இங்கிலாந்து மிடில்ஸ்ப்ரோவில் இருக்கக்கூடிய ஓடியன் திரையரங்கம். விஜய் சேதுபதி கிட்ட நம்ம வந்து வார வாரம் சில கேள்விகளை முன்வைப்போம். இதை வந்து அங்கே இருக்கிற கண்டஸ்டன்ஸ் கிட்ட வந்து இதை கேட்டால் ரொம்ப நல்லா இருக்குமே அப்படின்ட்டு.
Yes.
ஸோ அப்படியான ஒரு ஒரு அஞ்சு கேள்வியோ ஒரு பத்து கேள்வியோ அதை முன்வைக்கிறோம். முதல் கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெண் எப்படி இன்னொரு பெண்ணை வந்து பேச முடியும்னு ஒன்று இருக்குது. பேசுறது வந்து திட்டுறது வந்து இப்போ வந்து இன்னைக்கு வந்து விக்கல் விக்ரம் கூட சொன்னார்,
ஓகே.
வார்த்தை வந்து வர்றது வந்து சகஜம்தான், எனக்கு அது பிரச்சனை இல்லை, ஆனால் அது ரொம்ப கடுமையான வார்த்தை, அதுக்கு பொது வெளியில் அட்ரஸ் பண்ணால் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
Ah. எஸ்.
ஆனால் அவங்க பண்ண மாட்டேன்னு சொல்லிடுவாங்க.
ஆ.
எல்லாத்தோட ரொம்ப முக்கியமாக நீங்கள் எப்படி அரோராவை வந்து கைக்குள்ளே போட்டுக்கிறாங்க, இப்போ துஷார் துஷார் போனதுக்கப்புறம் அப்படி அப்படின்னு இவங்க எப்படி அதை சொல்ல முடியும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அதையாவது அவர் கண்டிப்பாக கேட்கணும் அப்படின்றது என்னுடைய எதிர்பார்ப்பு.
ம். ம். ஆ. கண்டிப்பா.
ஏன்னா நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கோம், பார்வதி தான் அங்கே வந்து கண்டென்ட் நிறையா கொடுக்குறாங்க.
ஆ. எஸ்.
அவங்க அதனாலே வந்து நிறைய விஷயங்களை வந்து ரொம்ப ஓப்பன் அப்பாக பண்ணாமல் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே பேசி சர்க்காசமாக விட்டுட்டு போயிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம்.
ஆ. இதுல ஒரு வா விஷயம் மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன் ஜாக்கி. இப்ப நீங்க இப்ப பெண்களை மட்டும் நீங்க எப்படி சொல்லலாம்னு கேட்கறத விட, இந்த உங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி, எங்களுக்கு வந்தா ரத்தம் மூமெண்ட் இருக்குல்ல, அதை வந்து கண்டிப்பா கேட்கணும்னு சொல்றேன்.
சொல்லுங்க. ஆ ம் ஓகே.
அது எதுக்காக அப்படி மென்ஷன் பண்றேன் அப்படின்னா, அதாவது நீங்க கமருதீனோட பழகும் பொழுது அதை திரும்ப திரும்ப நீங்க ஸ்ட்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருந்ததுன்னா, ஒரு ஒரு ஃப்ரெண்ட்லியா பழகுறேன்னா, நான் எதுவாக இருந்தாலும் வீட்டுக்கு வெளியிலன்னு ஃபர்ஸ்ட் கமருதீன்ட்ட தனியா சொல்றீங்க.
ம் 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 ம்
ஆனா மத்தவங்கள்ட்ட சொல்லும்போது இது ஒரு ஃப்ரெண்ட்லியா பழகுறது அப்படின்னு நீங்க முத நாள் விஷயம் எல்லாம் கேட்டு வாங்கிக்கிட்டீங்க. மறுநாள் வந்து என்ன சொன்னீங்க அப்படின்னா, ஆஹ் எங்க அப்பா எங்க அம்மா கிட்ட நான் பேசிக்கிறேன், எங்க வீட்டுல வந்தா நான் பேசிக்கிறேன், இதை பத்தி பேசாதீங்க யாருன்னு சொன்னீங்க.
ம் ஓகே.
அதன் பிறகு இப்ப வேற ஒரு பொண்ணும் ஒரு ஆணும் பழகும்போது அது எப்படி உங்களுக்கு காதலர்களா தோணுது?
ம் ம் ஆமாம்.
அந்த வார்த்தையை தான் நீங்க சொல்ல வரீங்க. அவங்கள பார்த்தா வந்து ஃப்ரெண்ட்ஸ் மாதிரியா இருக்கு அப்படின்னு கேட்டா நீங்க என்ன அர்த்தம்?
ம் ஏன்னா இவங்க ஞானஸ்தானம் பெற்றுட்டாங்க, இவங்க வந்து அவங்க அம்மா கிட்ட போய் பேசிட்டாங்க, எதா இருந்தாலும் உனக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி உங்க ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாங்க.
ஆஹ் ம்
கமருதீன் வேற அதை வேற வச்சு பாராட்டிட்டார்.
ஆமா, இதுல கமருதீன் அதை வச்சு பாராட்டிட்டாருங்கிறது இல்ல ஜாக்கி, விஜேஎஸ்ஏ பாராட்டுவாரு,
அதுதான் இல்லை இல்லை கமருதீனை விஜேஎஸ் பாராட்டிட்டாரு அப்படின்றதான் நான் அதை கரெக்டாக கோர்வையாக சொல்ல முடியும்.
பார்வதியை விஜேஎஸ் பாராட்டுவாரு ஜாக்கி. நீங்க என்ன ஆயிட்டீங்க?
கமருதீனையும் பாராட்டுவாருங்க.
அப்படியா?
ஆமாம், கமருதீனை பாரா ஓ
ஓ, எனக்கு ஞாபகம் இல்லை ஜாக்கி. ஏன்னா பார்வதியை மட்டும்தான் இந்த கேள்விக்காக நீங்க எதிர்ப்பு கேள்வி கேட்டீங்கன்னு பாராட்டினாரு.
ஆமாம், எஸ் எஸ் நீங்கள் ஆமாம் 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 ஆமாம்
ஏன்னா நீங்க பேசுறது மறந்தாலும் விஜேஎஸ் பேசுறது கொஞ்சம் நான் மறக்க மாட்டேன்னு வச்சுக்கோங்களேன்.
தெரியும் மேடம். நீங்கள் ட்ரெஸ்ஸு, கழுத்து செயின், கால் செயின், நெகம் இதெல்லாம் நீங்கள் நிறைய நோட் பண்ணும்போது நிச்சயமாக it's ஆபி ஆப்வியஸ்லி
ம் நான் கண்டிப்பா நோட் பண்ணலாம் சார். ஏன்னா இன்னைக்கு நீங்க வந்து கலரே தெரியாதவங்க வந்து பாட்டில் கிரீன் கரெக்டா சொல்ற அளவுக்கு வரும்பொழுது நாம அப்படித்தானே இருப்போம் இல்லைங்களா?
ஸோ இது ஒரு கேள்வி ஜாக்கி. இன்னொரு ஒரு கேள்வியா எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னு சொன்னா, உங்களுக்கு ஒரு தவறான ஒரு தாட் ப்ராசஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை எப்படி இன்னொரு ஒரு பெண்ணுடைய விஷயத்துக்கு மேல திணிப்பீங்க?
ம்
இதையும் பார்வதியை கேட்கணும்னு சொல்றேன் நான்.
ம்
அதாவது நீங்க எப்படி இருக்கீங்க அப்படின்னா, உங்களுக்கு ஒரு விஷயம் தோணி இருக்கு, ஏ எனக்கு இப்படி தோணுச்சு அப்படின்னு ஃபன்னியா பேசிட்டு அந்த விஷயத்தை கடந்து போறது வேற. ஆனா உங்களுக்கு கூட வந்து ஒருத்தர் பேசாம இருக்காருங்கிறதுக்காகவே குறியீடு அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை எடுத்துட்டு வரீங்கன்னா அது எப்படி அப்படிங்கிறதும், அதை பற்றி ஒருத்தவங்க பேச வராங்கன்னும் போது நீங்க மட்டும் போயிட்டே இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்?
ரைட். ஆ அது ஒன்று. ரெண்டாவது வீடே வந்து அது வந்து அப்படி தவறான, அதாவது உண்மையிலேயே அவங்க தவறான வார்த்தையை சொல்லியிருந்தாங்கன்னா இப்போ நான் ஏன்னா துஷாரை வந்து அவங்க வந்து பேசுவாங்க, அந்த நீச்சல் குளத்தை பற்றி அவங்க பேசும்போது அது வந்து அடல்ட் பேசுகிற விஷயங்கள், அது ரெண்டு பேருடைய பர்சனல் சாய்ஸஸ், ரெண்டு பேர் அடல்ட் ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்காங்க.
ம். ம்.
ஓகே, அதில் நான் வர அதை நீங்கள் கூட சொல்லுங்கள், விமர்சனம் வைங்க.
ம்.
ஆனால் அவங்க பேச பேசாத ஒரு விஷயத்தை நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, அதுவும் கமருதுக்கிட்ட பழக ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஒரு வன்மத்தை வந்து கக்கறீங்க இல்லை, அதை வந்து அந்த பொண்ணு தான் பண்ணணும் இல்லையா?
ஆ. ம்.
அப்போ அந்த பொண்ணு தான் வந்து அதை கூட்டு கூட்டு பண்ணுது.
ஆமா.
ஏன்னா வச்சது குற்றச்சாட்டு அவங்க மேலே தான் நீங்கள் வச்சிருக்கீங்க.
எஸ் எஸ்
அப்படி அப்போ அவங்க தானே அதுக்கான பதிலை சொல்ல முடியும்.
கண்டிப்பா. இதுல இன்னொரு ஒரு கேள்வியும் இருக்கு ஜாக்கி. இது அடுத்த கேள்வியா வச்சுக்கிறேன், பார்வதிக்கான அடுத்த கேள்வி.
ம் ஓகே.
அடுத்த கேள்வி என்னன்னா, அவங்கள நீங்க கமருதீனுக்கான ஒரு வார்த்தை இப்ப ஏதோ ஒண்ணு சொல்ல வந்தீங்க, அதை கூட நான் சொல்ல மாட்டேன்.
ஆம். ம்
உங்களுக்கு தான் இவ்வளவு வக்கரங்கள் இருக்கு.
ம்
அப்ப ஒருத்தர் வக்ரம்னு என்ன கூப்பிடாதீங்கன்னு சொல்றாரு.
ம் ம்
இப்ப நீங்க உதாரணத்திற்கு எடுத்து பாத்தீங்கன்னா, உங்களை யாராவது ஒருத்தர் இப்படி கூப்பிடுறாங்கன்னா நீங்க அவங்கள கூப்பிடக்கூடாது, அவங்க வந்து உங்களை அப்படி கூப்பிடக்கூடாது, அட்ரஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைப்பீங்க இல்லையா?
ம்
இதை தானே வந்து விக்ரம் உங்கள்கிட்ட ரிக்வஸ்டாவே சொல்றாரு.
ரிக்வஸ்டாக சொன்னார். இதை விட நீங்கள் அவர் ஆபாசமான வார்த்தைகளை நக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்கீங்க. இதே வார்த்தையே ஒருவேளை நம்ம விக்கல் விக்ரம் வந்து பார்வதி கேட்டிருந்தா என்ன ஆயிருக்கும்னு கேட்குறேன் நான்.
அதேதான் சமுதாயமே குதிச்சு எழுந்திருக்கும்.
சமூகம் என்னன்னா கொந்தளிச்சிருக்கும். அவர் என்ன சொல்றாருன்னா, நீ அவர் என்ன சொல்றாருன்னா இன்னும் கொஞ்சம் டீசென்ட் வேலை சொல்றாரு. கோவத்துல ஹீட் ஆஃப் the மொமெண்ட்ல ஒரு வார்த்தை வர்றது சகஜம்.
ஆ
நீ கேட் இதுல அது தப்புன்றதுனால தானே நீங்க போய் கேட்டீங்க.
எஸ்.
இன்னொன்று, நீங்க வந்து இன்டர்வியூவா இருந்திருக்கீங்க, உங்களுக்கு தமிழ் அர்த்தங்கள்லாம் நல்லாவே தெரியும். வக்கரம்னா என்னன்றது தெரியாம நீங்க அவங்க மேல வைக்கவே இல்லை.
ஓகே.
அப்படி இருக்கும்பொழுது ஒருத்தர் வக்கரம்ன்றது எனக்கு வந்து செட் ஆகலை, என்னை வந்து நீங்கள் வந்து அப்படி அழைக்காதீங்கன்னு ஒருத்தர் ரெக்வஸ்ட்டாக செய்யும்போது கூட இல்லை இல்லை நான் அப்படி தான் கூப்பிடுவேன்னு சொல்றது எந்த வகையில் நியாயன்றேன்.
ம். இது அவங்களுக்கான ரெண்டு கேள்விகள் ஜாக்கி.
ஓகே.
அடுத்த கேள்வி யாருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, வியன்னாவை கேட்கணும் அப்படிங்கிறது என்னுடைய தாட் ப்ராசஸ்.
ம் ம்
அதாவது ஒருத்தர் உண்மையிலேயே அந்த வீட்டுல ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா பிரச்சனையே இல்லை.
ம்
ஏற்கனவே இல்லாத திவ்யா இருக்காங்க அப்படின்னீங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் வந்து என்ன சொன்னீங்க அப்படின்னா, ஆஹ் அவர் பேர் என்ன சொல்றது, அவங்கள்ட்ட வந்து அவங்க வந்து கொஞ்சம் எதிர்த்து கேட்டோடனே விட்டுட்டீங்க.
ஓகே.
சொல்லாத ஒரு வார்த்தைய நீங்க வினோத் மாதிரியான ஒரு ஆள் மேல எப்படி திணிக்கலாம்?
ரைட்.
அது கண்டிப்பா நீங்க கேட்கணும்.
ரைட். அதே மாதிரி இல்லை சொல்லி முடியுங்க, சொல்லி முடியுங்க.
அதுக்கு நீங்க இல்ல, அதுக்கு குறும்படமே போட்டு காட்டினா கூட நல்லா இருக்குங்கிற அந்த இடத்துல.
இது ஒண்ணுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குங்க. ஹஸ்பண்டோட ஒய்ஃபு ஃபர்ஸ்ட் நாள் வந்தாங்க.
ஆஹ்
அவங்க வந்து ஓப்பன் நாமினேஷன் ஓப்பனாகவே போய் டிஸ்கஸ் பண்றாங்க பார்வதி கூட யார் யாரெல்லாம் வந்து தூக்கணும்ட்டு.
ம்.
புரியுதுங்களா? சரி, நீங்க வந்த வாரத்துல நீங்க ரொம்ப ஃபா ரொம்ப ஹார்ஷா நீங்க கேட்டீங்க, போனீங்க, எல்லாமே ஓகே.
புரியுது, புரியுது.
நீங்க வந்து ஒரு தேவதூதர் மாதிரி வந்து எல்லா விஷயங்களும் பண்ண போறீங்கன்னு நினைச்சா, இந்த வாரம் ஃபுல்லா அப்படியே ஆஃப்ல இருக்காங்க.
ஆமா. அதாவது கு- சாண்ட்ராவாவது பரவாயில்லங்கிற அளவுக்கு இருக்காங்க.
ஆ, பிரஜன் வந்து ஒண்ணுமே இல்லை.
ஜாக்கி பிரஜன் ஒண்ணுமே இல்ல.
இது ஒண்ணு. இன்னொன்னு திவ்யா கிட்டயும் நீங்க கேட்கணுங்க.
ஆ.
அதாவது எளிமையானவர்கள் மீது வந்து ஒரு ஒரு விஷயம் வைக்கப்படும் போது நீங்க வந்து அதை ரொம்ப பகிங்கரமா பண்றீங்க.
ம்.
ஒரு பாடல் மூலமாகவே ஒரு வார்த்தையை போடுறாருன்னா அதை பகிங்கரம். ஆனால் உங்க கண்ணெதிர்க்கே வந்து நக்குங்கன்னு சொல்றாங்க, விக்கல வந்து வக்கரம்னு சொல்றாங்க, நிறைய விஷயம் சொல்றாங்க.
விக்கல். ஆ.
அது மட்டும் கிடையாது, ஒரு பொண்ணு இன்னொரு பொண்ணு வந்து ரொம்ப ஆபாசமான ஒரு குறியீட்டில் வந்து ஒருத்தவங்க வந்து கார்னர் பண்றாங்க.
எஸ்.
அப்படி இருக்கும்போது திவ்யா வந்து அந்த கேள்விகளை வந்து வினோத்துக்கிட்ட வந்து பகிங்கரமாகவும் இவங்க கிட்ட வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்கிறது எந்த வகையில் நியாயம்னு திவ்யாவை நோக்கி அந்த கேள்வியை கேட்கணுன்ற நான்.
ஓகே. அடுத்த கேள்வி திவ்யாக்கு இன்னொன்னு ஒண்ணு நான் கேட்கணும்னு நினைக்கிறது ஜாக்கி, நீங்க ஒரு கேம் விளையாடுறீங்க, கேம்ல உங்களுக்கும் அடிபடுது, அவங்களுக்கும் அடிபடுது.
ஆ. ம். சரி.
ஆனா சபரியை வந்து நீங்க மேன் ஹேண்ட்லிங் பண்ண லெவலுக்கு வந்து நீங்க பேசுறதும், அதே மாதிரி ஃபவுல் ஆனப்ப நீங்க வெளில வந்தீங்க, அவங்க ஏன் வெளில வரலன்றதை கேட்காம நீ உனக்கு நான் சப்போர்ட் பண்றேங்கிற அளவுக்கு பேசுறதும் சரி, இதை திவ்யாவையும் கேட்கணும், சாண்ட்ராவையும் கேட்கணும்.
ம். ம். ஆ. கேட்கணும். அது மட்டும் கிடையாது, நீங்க அதாவது நீங்க நீங்களே தான் சொன்னீங்க சீஃப் கேம், சீப்பான ஒரு கேம் விளையாடுற நீன்னு சொல்றீங்க.
ஆ.
பார்வதியை நீங்க சீப்பான கேம் விளையாடுறேன்னு சொல்லுறீங்க. அவங்க அதையே முன் வச்சு அவங்க திரும்ப திரும்ப போய் ஜெயிக் ஜெயிச்சிட்டாரு. ஆக்சுவலி இவங்க வெளியே வந்துட்டாங்க, அவர் ஜெயிச்சிட்டார்.
ம்.
நான் இருக்கிற வரையிலும் அவரை போய் நான் வந்து பண்ணும்போது நீங்க ஒரு ஆண் வந்து எப்படி பண்ண முடியும்?
கரெக்ட்.
புரியுதுங்களா? ஸோ இந்த கேள்விகளையும் அவர் வந்து முன்வைக்கணுன்றது என்னுடைய விஷயம்.
ம். ஓகே.
ம்.
இதெல்லாம் அடுத்து இன்னொரு ஒரு விஷயம் யாரை கேட்கணும்னு நினைச்சேன்னா ஜாக்கி, திவாகர்.
திவாகர். ஆமா.
அது திவாகர் வந்து நீங்க கே கேள்விகள் எந்த அளவுக்கு கேட்க போறீங்கன்னு தெரியல.
ம்.
அதாவது நீங்க எப்ப பாரு திவாகர் வந்து அவரு வினோத் மேல வைக்கிற பழிகள் எல்லாம் நீங்க வந்து இது பண்ணும் பொழுது வார்த்தை அவர் சொன்ன வார்த்தை வந்து அதேதான்.
ம். தீண்ட தகாதவங்கிட்ட நான் பேச மாட்டேன்னு சொல்லும்போது இதை வந்து நீங்க ரெட் கார்டு கொடுத்தாலும் சரி, வெளியே அனுப்பிச்சாலும் சரி, என்ன வேணுமானாலும் சரி.
ஆ.
ஏன்னா அவர் வந்து தேவர் மகன் பாட்டி திரும்ப திரும்ப பாடுன்னு சொல்றவர் அவரு.
ஆமா ஆமா. இல்ல தேவர் மகன் பாட்டு ஒண்ணு ஜாக்கி, இன்னொன்னு ஒண்ணு திவ்யா கிட்ட எதுக்கு வந்து ஜாதியை கேக்குறீங்க?
ம். ஜாதியை கேட்கறது, நீங்க வந்து ராமண ஏங்க சொந்த ஊரு கொடசாமி எல்லாத்தையும் நீங்க கேட்டு என்ன நீங்க நிறுவ வரீங்க?
ஆ.
இதுல பார்வதியே அதுக்கான கண்டிப்புக்குள்ளானவர் தான். அவங்களும் தான் அவங்களுக்கு வந்து சப்போர்ட்டா பேசிட்டு இருப்பாங்க.
அதே மாதிரி ஒ- ஒரு லவ் கண்டென்ட் மாதிரி நீங்க ஒரு விஷயத்த பண்ணிக்கிட்டே இருக்காரு அப்படின்னு சொன்ன உடனேவே குறியீடு பார்வதி, அந்த குறியீடு குறியீடு குறியீடுன்னு சொல்லி.
ம். ஆ. இவரை சொன்னதுமே அவர் வந்து அந்த ஆபாச குறியீடை நீ சொல்லணும் பார்வதி, சொல்லணும் பார்வதின்னு சொல்லுவாரு.
ஆமா.
இதுல இன்னொன்னு அவங்க பிரச்சனை இருந்தா அவங்க அதில் வந்து நகருவாங்க.
இது ஒண்ணு ஜாக்கி.
சொல்லுங்க.
ஆமா. இதுல இன்னொன்னு ஒண்ணு என்னன்னா, இப்ப கனி மாதிரி ஆளை வந்து நீங்க வந்து கேள்வி கேட்கறது.
இன்னொன்னு இன்னொன்னு ம். ம்.
இப்ப கனியை வந்து அவர் வந்து போன வாட்டி வந்து என்ன பண்ணாரு அப்படின்னா, அவங்க குரூப்பிசம் சார் அப்படி பண்றாங்க சார், என்ன எப்படி பண்றாங்க கனி அக்கா அப்படின்லாம் பேசினாங்க இல்லையா?
ம்.
இந்த வாட்டி ஆஹ், கனியை வந்து அவர் வந்து பேசுற விஷயங்களையும் கேட்கணும்னு சொல்றேன்.
ஆமா.
அதாவது என்ன மாதிரி பேசுவாருன்னா, நீங்க வந்து பொறாம பொறாம கூட சொல்ல மாட்டார் ஜாக்கி, கிச்சன் கிச்சன் கிச்சன்னே வச்சுக்கிட்டு இருக்கீங்க நீங்க.
சாப்பாடு கிச்சன். சரி, அந்த கிச்சன்ல வந்து பார்வதி ஏன் அங்க இல்லைன்றதையும் இவங்க கேட்கணும்ல.
அதேதான் அடுத்த கேள்வி அதான்.
ஒருத்தவங்க சாப்பாடு அவங்க செஞ்சு போடுறாங்கன்றதை நீங்க குறை சொல்றீங்க, அங்கேயே வந்து தீனியை வாங்கி தின்னுக்கிட்டுறீங்க.
ம்.
அப்புறம் அவங்களே வந்து அவங்களுக்கு எந்த சப்போர்ட்டும் பண்ணலாம் கூட அவங்க மேல துவேஷ கருத்துக்களை சொல்றாங்க.
ஆமா.
ஏன்னா சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுட்டு நீங்க போய் சொல்றீங்க. எனக்கு தோசைக்கு மேல சாப்பிட்டுட்டு நீங்க அதை சொல்லும்போது நீங்கள் எந்த வகையில் அதே மாதிரி நிச்சயமாக கனிக்கு இந்த வாட்டி வந்து அவங்க பாராட்டு தெரிவிக்கணும் பட்டு.
அதான் மூணு தோசைக்கு மேல எக்ஸ்ட்ரா தோசை வாங்கிட்டு அப்புறம் நீங்க கேட்டீங்கன்னா என்ன அர்த்தம்? எஸ்.
ஏன்னா ஃபில்த்தி ஃபில்த்தி லாங்குவேஜ் உங்களுது, ஃபில்த்தியான தாட் ப்ராசஸ் உங்களுதுன்னு சொன்னாங்க, பப்ளிக்காகவே சொன்னாங்க.
ஆ. எஸ்.
அதை தைரியமாக அங்கே யாருமே சொல்கிறது இல்லைன்ற.
ஆமாமா. கண்டிப்பாக.
இப்போ வந்த திவ்யாவே அதுக்கிட்ட வந்து கெஞ்சிட்டு இருக்காங்க, பாரு இனிமேல் நம்ம கேட்கலாம் பாரு அப்படின்னு கெஞ்சுறாங்க.
ம். ஆமாமா.
ஆனால் மற்றவங்கன்னும் போது அவங்களுக்கு ஏச்ச ஏப்ப சேப்பையாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே. இது வந்து அவங்களுக்கெல்லாம்.
அதுதான்.
பட் லாஸ்டா மட்டும் முக்கியமான கேள்விகள் என்னன்னா, மூணு பேருக்குமே உங்ககிட்ட எப்படி இப்ப நம்ம திவாகர் வந்து மாத்தி ஒரு தீர்ப்பு எழுதிட்டாருங்கிறப்ப விக்கல்ஸ் விக்ரம், கனி அண்ட் அமித் மூணு பேர்கிட்டயுமே கேட்க வேண்டியதுன்னா, மக்கள் உங்ககிட்ட ஒரு ஆட்சியை கொடுத்துருக்காங்க.
ம் ம்
அப்ப நீங்க எந்த அடிப்படையில ஃபர்ஸ்ட் மூணு பேரை தேர்ந்தெடுத்தீங்க? ஃபர்ஸ்ட் ரெண்டு பேர், எனக்கு மூணாவது ஆளை கூட விட்டுருங்க, ஃபர்ஸ்ட் ரெண்டு பேரை எந்த அடிப்படையில தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்றதையும் கேட்கணுங்கிறது என்னோட தாட்.
சரி. ம் கேட்கணும், கண்டிப்பாக கேட்கணும். அதில் சுபிக்ஷா வந்து எப்படி வந்து தனித்துவமானவங்க, அவங்க எந்த வகையில் அவங்க சிறந்தவங்கன்னு சொல்லணும்ல.
எஸ்,
அப்போ கெபி மாதிரி வந்து டாஸ்க்லேயும் ஜெயிச்சு விஷயங்களையும் ஒழுங்காக பண்ணவங்களுக்குலாம் என்ன மதிப்புன்ற ஒரு விஷயமும் இருக்குல்ல. ஸோ அதை கண்டிப்பாக கேட்கணும்.
கண்டிப்பாக. இது ஒண்ணு. இன்னொன்னு ஒண்ணு ரொம்ப முக்கியமா இன்னொன்னு ஒண்ணு யாரை கேட்கணும்னா ரம்யாவை.
ஆ
எதுவுமே பேசாம நீங்க அமைதியாவே இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்துல உள்ளர வந்து அழுதுட்டு சபரி கிட்ட வந்து கஷ்டமா இருக்கு சபரின்னும் பொழுது, எனக்கு இது எனக்கு இது சரி இல்லைங்க, எனக்கு நீங்க இந்த இடம் கொடுத்துருக்க கூடாதுன்னு நீங்க ஏன் சண்டை கூட போட மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறதையும் ரம்யா மாதிரியான ஆட்களை கேட்கணும்.
ஆ
நமக்கு ஒன் ஹவர் வந்து டைம் கிடைக்கல ஜாக்கி, சண்டை போடுவாங்களா?
இல்லை ரம்யா ஒன் ஹவரில் கேட்கல. ஆனால் ரம்யா வந்து சண்டை போடுவாங்க.
அப்ப அதை விட்டுருங்க விஜய் சேதுபதி சார், இவ்வளவு கேள்வி வச்சிருக்கோம்
ரம்யா சண்டை. ஆமாம் மேம், நீங்கள் சொன்னீங்கன்னா அவர் விட்டுருவார் மேடம் கண்டிப்பாக.
சார். எல்லாருமே அப்படிதான் சார். ஸோ
இல்லை உங்கள் வே உங்கள் பேச்சுக்கு ஒரு வேல்யூ இருக்குது, கண்டென்ட்டு.
ஆமா சார், அவரை வந்து நீங்க யோசிச்சு பாருங்க,
ஆமாம், வாட்சி, கழுத்து செயின்.
வாட்ச் கழுத்து செயின்லாம் இல்லை சார்.
ஆ
அவர் மாதிரியான ஆட்கள் வந்து எல்லாருமே வந்து அவர் மேல வந்து அவர் வேணாம் அப்படின்னு பேசுறப்ப அவர் வந்தா நல்லா இருக்கும், அவர் மாதிரியான ஆட்கள் வந்து கரெக்டா நடந்துக்கணும்ன்றப்ப நான் பேசுறது எப்படி சார் வேணாம்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அவங்க அவங்க வேணான்னு விட்டு போறவங்கள்ட்டே வந்து பின்னாடியே போயிட்டு இருக்காங்க. நம்ம வந்து அவரை வந்து நல்லது பண்ணணும்னு நினைக்கிறோம்.
கூலிங் கிளாஸ் வீட்டிலே வச்சுட்டு வந்துட்டேன் மேடம். அடுத்த வாட்டி வரும்போது கண்டிப்பாக எடுத்து வரணும் மேடம்.
ஆ ஆ
உண்மையிலே எடுத்து வரணும். ஏன்னா யோசிச்சு பாருங்க.
அதேதான் அதுதான். வாங்க விஷயத்துக்கு வருவோம். சரியா, இப்ப வேற யார் யார் கேள்வி கேட்கணும்னு நினைச்சோம்னா நம்ம இவங்க எல்லாரையும் கேள்வி கேட்டோம்.
ஆ
அண்ட் இன்னொன்னு அந்த தர்பீஸ் அவர்கிட்ட வந்து கேட்க வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காங்க, சட்டையை தூக்கி போட்டு போயிட்டா என்ன அர்த்தம்?
ம்
அப்ப அப்ப நான் என்ன சொல்றேன், அப்பவே வீடு கதவை திறந்துக்கணும் சார்.
அவர் என்னன்னா இல்லைங்க, அவர் ரீல் பண்ணுறதா வந்திருக்காரு. இப்போதான் இந்த பிக் பாஸ் டீமுக்கே வந்து சொரணம் வந்திருக்கு.
ஆமா ஆமா
இவன் நம்மளை வச்சு செஞ்சுட்டு இருக்கானா, நம்ம மேலே விபூதி வச்சுட்டான்டா அப்படின்னு இப்போதான் ரோஷம் வந்து கேமராலாம் திருப்புறாங்க.
ஆமா, இல்ல அந்த கேமராமேன் கிளம்பிருப்பாருன்னு நினைக்கிறேன். நான் பார்க்க மாட்டேன் சார், நீங்க இந்த நீங்க வேணா பாத்துக்கங்க இந்த வேலையன்னு சொல்லி கிளம்பிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
அதேதான் அதேதான்.
அதனால அது இப்போ வந்து நீங்க வந்து இந்த அது பேர் என்ன சொல்ல, ஜூம் இன் ஜூம் அவுட் பண்ற விஷயங்கள்லாம் பண்ணணும். பட் கேட்கணும் ஜாக்கி, ஒரு டாஸ்க்கு உங்களை நம்பி ஒருத்தவங்க கொடுத்துருக்காங்கன்னா உங்க இஷ்டத்துக்கு நீங்க விளையாடுறதுக்கு பேரு டாஸ்கா அப்படிங்கிறதையும் கேட்கணும்.
ம் இல்லை டாஸ்க் வந்து ஒருத்தவங்க உங்களுக்கு வந்து கேட்டுட்டாங்க, உங்களை வந்து சரியாக சொல்லிட்டாங்கன்றது அந்த பொண்ணு மேலே வந்து அதுக்கப்புறம் தான் வந்து அந்த தீண்டத்தகாதவர் அந்த அந்த பொண்ணை வந்து கார்னர் பண்ணது, அரோராவை கார்னர் பண்ணது, போனது எல்லாமே அதோட நீட்சி தான்.
பார்வை வந்து அது அதை கூடவே வந்து இந்த விஷயங்கள் எல்லாம் நீங்க வந்து முடிஞ்சுனா டேட்டா கலெக்ஷன் மாதிரி அப்பப்போ வந்து குறும்படமா போட்டீங்கன்னா கூட நல்லா தான் இருக்கும், ஒன்றும் தவறு கிடையாது.
ம் சரி.
அதே மாதிரி கிச்சனில் இருக்கிறவங்க வந்துட்டு வேலையே செய் வேலையே செய்யலைன்னு போய் சொல்றாங்கன்னு சொல்றீங்க.
உங்க கூட அதே அதே மாதிரி இன்னொரு கேள்வி அவர்கிட்ட கேட்கணும்.
உங்க உங்களை கிச்சன்
உங்க கூட உங்க கூட வந்து ரீல்ஸ் பண்ணும்போது அவங்க நல்லவங்களா இருக்கிறாங்க, ஆனால் உங்க கூட ரீல்ஸ் பண்ணலைன்னா அவங்க வந்து குரு பேசம் விளையாடுறாங்க, இல்லைன்னா அவங்க வந்து தப்பான பொம்பளையா சித்தரிக்கிறீங்க.
ஆமாமா ம் that's all.
இது எந்த வகை நியாயன்றதையும் அவர்கிட்ட கேட்கணும். இவ்வளவுதான் நம்மளுக்கான கேள்விகள். இது குறித்தான உங்கள் கேள்விகள் எதாக இருந்தாலும் நீங்கள் பின்னூட்டங்களை தெரியப்படுத்துங்க.
ஆமா, வேற ஏதாவது கலை.
அது நிறைய பேருக்கு அது யூஸ் ஆகணும்.
ஆமா,
டீமே பார்த்ததுனா கூட அதை வந்து எடுத்து யூஸ் பண்ணுவாங்க.
எஸ், கண்டிப்பாக.
அதையும் நீங்கள் வந்து மறக்காமல் போடுங்க. வேற என்ன, மீண்டும் வேறொரு எபிசோடில் உங்கள் நாங்கள் சந்திக்கிறோம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் ஜாக்கி சேகர் மற்றும்.
Voice over signing off.